மண்டபமே காட்டுறது. யாரும் உக்காருங்க.
என்ன நீங்க உட்காருங்க.
போ போ போப்பா.
பக்கத்துல கடை
இல்ல.
கொரியர் ரெண்டு சூடு கொரியர் ரெண்டு சூடு
அவன் கடை திறக்கிறது எப்படி திறந்து?
சாய் குதிரை போயிடறான்.
காய் தான் கொடுத்துட்டு போயிடான்.
வேணாம்.
அவனை திறந்து எடுத்துக்கணும்.
இல்ல, நான் நிக்கிறேன், அப்படியே தான் நிக்கிறேன். நான் உட்காரு உட்காருங்க.
வாசா வீட்டுப்பா தம்பி. ஐயா வாசன் ஐயா, வாசன் ஐயா.
ஏன் நிக்கிறேன்?
ஓகே, அவ்வளோ தூரம் பண்ண
சொல்லுங்க.
இல்ல பரவாயில்ல, அங்கேயே நிக்கட்டும்.
இல்லை இல்லை, அவர் தாத்தா பெரிய
பேசினாரு, பேசினாரு.
இல்லை, இரு இருப்பா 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 பெரியவங்க அப்பா இருப்பாரு.
இல்ல,
ஏன் வாசன், நீ கீழே கூட உட்காரு.
அவர் அப்படியே உட்கார மாட்டேன், அமைதியா ஒன்னும் நான்
ஒண்ணு வேணாம், உட்காரு.
நீ முன்ன வந்து நில்லுப்பா.
நீ முன்ன வந்துட்டு நின்னுக்கிறப்ப இன்னும் எவ்வளவு முன்ன போய் நிற்கிறீங்க?
கேட்க பதில் சொல்ல முடியும்.
வேற யாரும் வரணுமா?
இல்லைண்ணா, அது இவரு இளங்கோ அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க.
இல்லை, இப்போ இங்க யாரும் வெயிட் பண்றாங்களா வெளியிலன்ற?
இல்ல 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 இல்ல, இளங்கோ அவங்க அம்மா இறந்துட்டாங்க.
இல்லண்ணா,
நிலவு அண்ணா அவங்க குழந்தை பிறந்துட்டாங்க. அடுத்து ராமகிருஷ்ணனுக்கு பேபி ஆகுதான்.
சரி, வெளியே யாரும் இல்லை, யாரும் வெயிட் பண்ண மாதிரி கேட்குறாங்க.
யாரும் வரல, இவங்கெல்லாம் வரல.
இப்போ தமிழ் தாமோதரன். அதாவது இதுல வந்து ஒரு நிமிஷம், உங்க யாரையும் எனக்கு வந்து தெரியாது ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? உண்மையா பொய்யா?
தெரியாதுன்னு எப்படி நான் சொல்லலாம்?
உண்மையா பொய்யா? எப்படி நான்
தெரியாதுன்னு எப்படி சொல்லலாம்?
நான்
கேட்கறேன்.
ஏய்,
6 மாதம்
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு இரு.
இது ஐஎஃப்எஸ்ன்ற விஷயத்தையும் எனக்கு
ஐஎஃப்எஸ் இஎஃப்எஸ் எல்லாம் கிடையாது. உங்ககிட்ட நேரடியான பணம் வந்து நான் வாங்கியிருக்கேனா யாருக்குன்னா?
கிடையாது.
வாங்கலை வாங்கலை.
இரு, கிடையாது. இல்ல, உன்னை எனக்கு எவ்வளோ நேரம் உன்னை எனக்கு தெரியும்.
6 மாசம்
6 மாதம் டைம் கொடுத்தீங்களே அந்த நான்.
உன்னை எனக்கு எவ்வளோ அதை விட்டு இவங்க கேட்கல, நீ கேட்கறதால நான் உங்ககிட்ட நான் பேசுறேன்.
அப்பத்துல தெரியும்.
உன்னை எவ்வளோ நாளா எனக்கு தெரியும்.
6 மாசம் டைம் கேட்டதுல இருந்து தெரியும். அப்படி அப்படி சொல்லி அதான் பதில்.
ஆ
ஏன் அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆபீஸ் மொட்டை மாடி வந்தியா?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்க கோயிலாண்ட வந்து பேசணுமே என்ன?
இருமா இருமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆபீஸ் மொட்டை மாடி, உங்களுக்கு முன்னாடி அவர் மொட்டை மாடி வந்து பேசினா, வந்து பேசுனியா? ஆபீஸ் மாடிக்கு,
நான் ஒம்ப ஆ ஆமாம்
ஆமா ஆமா வந்துருங்க.
ஆபீஸ் மாடிக்கு வந்தியா? நான் ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாம்.
வந்தாண்ண.
அப்ப அதுல தான் உனக்கு தெரியும், சரியா?
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட பணம் கொடுக்கும்போது என்ன கேட்டியா?
இல்லை.
கேட்கல. அப்ப நீங்க அமைதியா இரு, சரியா? இப்ப நான் எனக்கு வாசனை மட்டும் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் புரிய வைக்க வேண்டியது இருக்குது எனக்கு அவருக்கும். அதனால நீங்க இடையில தயவு செஞ்சு யாரும் வாயை திறந்து பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லாத விஷயம். எனக்கு அவருக்கு மட்டும் சம்மந்தமான ஒரு விஷயம்.
சரி.
அவர் கூப்பிட்டு வச்சு பேச, நாங்கள் வெளியே நிற்கிறோம்.
வேணாம் வேணாம், நீங்க இருக்கணும், தெரிஞ்சுக்கணுமே, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏன்னா அவர் மட்டும் பேசுறதா இருந்தா நாங்கள் வெளியே நிற்கிறோம்.
அவரு தனியாலாம் நான் சொல்ல, தனியாலாம் நான் அவர்கிட்ட தனியா எனக்கு பேச வேண்டிய வேலையே எனக்கு கிடையாது. அப்படின்னா நான் எத்தனை வாட்டி போன்ல பேசியிருக்கேனே, எனக்கு தனியா பேச வேண்டிய வேலை கிடையாது.
இப்போ அன்னைக்கு கூட எங்களை தான் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசி
ஆமா, யாரு உங்களெல்லாம் யார் கூப்பிட சொன்னதுங்க?
6 மாசம் வீடு எங்க வீடு தேடி வந்தீங்க, எங்க வீடு தேடி வந்தீங்க நீங்க.
உங்களெல்லாம் யார் கூப்பிட்டது? உங்களை யார்? அதுதாங்க உங்க வீடு எனக்கு எப்படி, உங்க வீடு எனக்கு எப்படி தெரியும்? உங்க வீடு எனக்கு எப்படி தெரியும்?
அதுதாங்க அவர் தான் இருந்தாரு.
புரியுதுங்களா?
புரியுதுன்னா வீட்டாண்ட வந்தீங்களே, வந்து பதில் சொன்னீங்களே, அதுக்கு தான் சொல்றோம்.
புரியுதுங்களா? புரியுதுங்களா? இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு கேள்வி வந்துன்னா அந்த கேள்விக்கு பதில் முடிச்சுட்டு அடுத்த கேள்விக்கு போங்க.
சரி, அவனுக்கு அவன் தான் இட்டான், அவன் தான் இட்டான்.
ஒரு கேள்வி வந்ததா அந்த கேள்விக்கு பதில முடிங்க, அடுத்த கேள்விக்கு போங்க.
சரி சொல்லுங்க
புரியுதுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட பேசிட்டு வரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அவர்கிட்ட பேசிட்டு வரேன், புரியுதுங்களா? உங்க வீட்டாண்ட வந்து இவர்கிட்ட இது இருக்கு இது இருக்கு, இவர்கிட்ட சொல்லணும், டைம் சொல்லணும், அவர் வந்து வீட்டுக்கு கூப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து உங்க வீட்டாண்ட வந்தா அதுக்கப்புறமா ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் எல்லாரையும் வீட்டாண்ட கூப்பிட்டோம்.
ஆமா
ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க பணம் கொடுக்கும்போது என்கிட்ட கொடுத்தீங்களா? இல்ல இல்ல. அதுதான் நான் என்ன சொல்றேன், எனக்கு அவருக்கு கொஞ்சம் பேச வேண்டிய வேலை இருக்கு. ஆனா உங்க எல்லாரும் முன்னாடி தான் பேசணும்.
அதுதானா உள்ள இருந்தோம்னா எங்கன்னா பேசுற மாதிரி வரும்.
என்ன இப்ப அவரு கூப்பிட்டாருன்னு சொல்றீங்கல்ல,
அதுதான் நாங்க வெளியே நிக்கிறோம்.
ம்
அவர் கூப்பிட்டாரு நான் வந்தேன்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கே நீ கேட்டுருக்கலாம்ல, ஏமா அவங்கள எங்ககிட்ட நேரடியாக பணம் கொடுத்தாங்க, அவங்க கிட்ட எல்லாம் ஏமா நீ கூப்பிடுற, நீ அவரும் ஆச்சு, அவங்ககிட்ட எல்லாம் நான் வரமாட்டேன்பா, ஏமா அவர்கிட்ட பதில் சொல்றது எனக்கு இது கிடையாது, நான் நீ கொடுத்ததுக்கு நானும் உன்னை நீ தான் பேசிக்கணும், அவங்ககிட்ட எல்லாம் நீ வரமாட்டேன்னு நீங்க சொல்ல வேண்டியதானே.
ம் ம் சரி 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 சரி. நான் சொல்ல அது என் தப்பு தான்.
இல்ல
நான் இருங்க ஒரு நிமிஷம். நீங்க கேட்கற கேள்வி 100% கரெக்ட். நீங்க கேட்கற கேள்வி 100% கரெக்ட். நீங்க கேட்கற கேள்வி கரெக்ட். அது என்னோட தப்பு தான். பணம் உங்ககிட்ட கொடுத்தேன், நான் ஏன்பா உங்ககிட்ட அவங்ககிட்ட வந்து பேசணும்? நீ கேட்க வேண்டியது தானே.
எப்படிங்க
பணம் உங்ககிட்ட கொடுத்து இருமா, அம்மா அம்மா இருமா, கச்சா முச்சான்னு பேசினாக்கா வேலை ஆகாது.
நான் கேட்டேன். அதான் அதான் சத்தம்.
நீங்க பேசுறது ஒரு இதுதானா அன்னைக்கு கூட போன்ல வாங்கி இருப்பா, போன்ல வாங்கி இன்னும் ஒரு வாரம் இருப்பா, 10 நாள் இருப்பா, நீங்க எங்க கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
இரு இரு ஒரு நிமிஷம், இரு இரு ஒரு நிமிஷம். முதல்ல நான் தெளிவில்லாம இருக்கிறேன் இப்ப. நான் இல்ல இல்ல இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. கேள்விக்கு கேள்வி நான் இப்ப திருப்பியும்
இப்ப வந்துங்க நீங்க இங்க பேசுறீங்கல்ல,
நான் ஒரு நிமிஷம் நான் இருந்தேன் ஒரு நிமிஷம், யாரும் பேசாதீங்க.
நீங்க திருப்பியும் வளர்க்காதீங்க. இந்த பாருங்க, இது 2 மணி நேரம்.
இல்லை, அவர் பேசி முடிக்கிட்டோம்.
இங்க பாருங்க, 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் இன்னைக்கு. 2 மணி நேரம் இல்ல இல்ல
நீங்க ஃபுல்லா கூட இங்கே தானே இருப்பாரு, முடுக்கு வந்து வந்துக்கிறோம்.
தெளிவடை முதல்ல, நீ தெளிவடை முதல்ல.
இல்லைண்ணா இவர்ண்ணா நம்ம யாரும் பேசுறது இல்ல, அவர் வெளியே பேசிட்டு அப்புறம் பேசலாம்.
நான் என்னன்றேன், இருங்க, ஒரு கேக்குற கேள்வி
நம்ம முறைதான் அவரு
அவர் சொல்ற முறை எப்படி தெரியுமா? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ஹலோ, இங்க பாருங்க, என்கிட்ட பேசுங்க. என்கிட்ட கேள்வி கேட்டீங்கல்ல, என்கிட்ட பேசுங்க. வீட்டுக்கு வந்தீங்கல்ல, வீட்டுக்கு வந்தீங்கல்ல, உங்ககிட்ட தான்டா பணம் கொடுத்தா நான் ஏன்டா அவங்ககிட்ட போய் அவன் சொல்றதை நான் கேட்கணும், நீ என்னை கேட்க வேண்டியது தானே?
தினம் தினம் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
நீங்க தானே சொன்னீங்க அவங்க பொறுப்பு கிடையாது, நான் தான் பொறுப்பு, அவங்களுக்கு தெரியாது, நான் தான் பொறுப்பு, என்ன கேளுங்க, நான் தான் அதுக்கு பதில் சொல்ல போற ஆளு அப்படின்னு சொன்னாரு.
ஏங்க நீங்க இருங்க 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 இருங்க. ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க என்ன, இங்க பாருங்க இங்க பாருங்க. நீங்க
பேசலாம் பேசலாம் பேசலாம்
இவர் தான் அவர் கேட்க சொன்னாரு.
இந்த பாருங்க, நீங்க யாரையும் பேச.
இருங்க, அவங்க பேச தேவையில்ல.
பேசினீங்கன்னா, ஆளாளு பேசினீங்கன்னா சரியா இருக்கு. நான் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்க.
சரி இருங்க, யாரும் பேச தேவையில்ல, நீங்க பேசுங்க.
கொஞ்ச நேரம் இருப்பா, என்னதான் சொல்றாங்க போயிருவாங்க, பேச.
தெளிவடைங்கன்ட்டு நான் உங்களுக்கு ஒண்ணு கண் கட்டி வித்தை எல்லாம் இங்க யாரும் காட்டல, கண் கட்டி வித்தை
சரிண்ணா சரிண்ணா விடுண்ணா.
சரி
காட்டல.
நீங்க என்ன இப்போ
சரி
நீங்க எல்லாம் வந்து ஒரு வில்லேஜ்ல இருக்கிறவங்க நியாய நீதிக்கு கட்டுப்படுறவங்க.
வாசன் பேசுறது? பேசணும்னா எல்லாரும் பேசலாம்ண்ணா.
கேள்வி நீங்க கேட்கும் போது அந்த கேள்வி நான் சொல்லும் போது அதை நீங்களும் கேட்டுதான் ஆகணும், நானும் கேட்டுதான் ஆகணும்.
சரி ஓகே பேசுங்க.
பஞ்சாயத்துன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
சரி, நீங்க என்ன பேசணுமோ அதை பேசுங்க.
இருங்க, அவர் என்ன கேட்டாரு, அந்த கேள்வி நான் பதில் சொல்றேன்.
சரி, அது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க இருங்க.
அவர் பேசுவாரு.
அவர் சொல்லிட்டு முடிஞ்சு போச்சுண்டு. பணம் நீ அவர்கிட்ட கொடுத்தீங்களா?
ஆ சரி சொல்லுங்க.
நான் ஏன் எனக்கு ஒருத்தர் பேசுறாரு, அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
ம்
எனக்கு அவனுக்கு என்ன புனையுதா? நான் ஏன் அவனை போய் கேட்கணும்னாரு.
கருணேஷ்,
எனக்கு அவர் கேட்டாரு, நியாயமான மனுஷன். இன்னொருத்தர் வெளியில வந்து நின்னாரு. நம்ம உள்ள விளையாட பேசும் போது அவர் வந்து என்ன அவனுக்கு எனக்கு என்ன கிடையாது, நான் ஏன் அவனை போய் காணணும்னு இவர்கிட்ட சொல்லிட்டு போனாரு. சூப்பர் எக்ஸ்ல வந்தாரு. யாரு இவரா?
சரி
எனக்கு இருங்க, ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க ஒரு நிமிஷம்,
பணம்ன்றது அப்பா போச்சுன்னா.
இருண்ணா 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 இருண்ணா, பொறுமையா இருண்ணா.
ஒரு நிமிஷம் இருங்க. உடனே நீங்க உடனே வந்த உடனே தூக்கி இங்கே எடுத்து கொடுத்துட்டாக்கா அது வந்து சரியா வராது. புரியுதுங்களா? புரியுதுங்களா? இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் பிரச்சனை இல்லை, 3 வருஷமா போய்ங்கிற பிரச்சனை. அப்ப இது வரைக்கும் நீங்க தெளிவில்லாம நீங்க இருக்கிறீங்கன்றத முதல்ல நான் தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா நான் தெளிவில்லாத முட்டாளு, நான் தெளிவில்லாத முட்டாளு அப்படின்னு அவர் போட்டுக்கிறாரு யூடியூப்ல. நான் தெளிவில்லாத முட்டாளு. ஏ அந்த போன் ரெக்கார்டிங் எழுத போடுறேன், போன் ரெக்கார்டிங் எழுத போறேன். ஏ இது ஒரு நிமிஷம், போன் ரெக்கார்டிங் எழுதா,
இப்போ நீ பேசுறது நான் அப்படியே உனக்கு காட்டுறேன். நீ பேசுன, நீ பாருன பாருன.
போன் ரெக்கார்டிங் எழுதா,
நீ இது வீடியோவை எடுத்து வச்சுக்கன்னு நான் கேட்கறேன்.
இரு ஒரு நிமிஷம், எனக்கு தேவையே இல்லை.
நானு இல்ல இல்ல.